Bakthiglitz நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க சிவஸ்ரீ. நம்ம கூட Brammasri Annasamy ஐயா அவர்கள் தான் இருக்காங்க. வணக்கம்.
வணக்கம்.
நீங்க நிறைய விஷயங்கள் பல வருஷங்களா இந்த Chozhi prasannam மூலியமா சொல்லிட்டு இருக்கீங்க. மக்களும் அதனால நிறைய பயனடைஞ்சிட்டு இருக்காங்க. இப்போ சனி வக்ர நிவர்த்தி நடக்க போறதுனால மகர ராசி நேயர்களுக்கு சகோதர உறவால அவங்களுக்கு ஆதாயம் கிடைக்குமா, இல்ல சிக்கல்கள் வருமா?
bakthi glitz ஆன்மீக சகோதர சகோதரிக்கு என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். bakthi glitz பொறுத்த வரைக்கும் ஆன்மீகம் மட்டுமல்ல, அமானுஷ்யம் மட்டுமல்ல, குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, மூன்று பயிற்சி பேசினாலும் எந்த நற்பலனையும் எனக்கு கிடைக்கவில்லையே என்று கலங்குவதை நான் பார்க்கிறேன். கவலைப்படாதீர்கள். ஒவ்வொரு கிரகமுமே ஒரு காலகட்டத்தோட தன்னுடைய இயல்பு நிலையில மாறும். அந்த வகையில குரு பகவானை பொறுத்த வரைக்கும் இந்த சனி வக்ர நிவர்த்தி காலகட்டத்துல அதிசார குருவாக இருக்கின்றார். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் வக்ரமாகி வக்ர நிவர்த்தி ஆகின்றார். நவம்பர் மாதம் 16ஆம் தேதி அவர் பலனை கொடுக்க தொடங்கி விடுவார். 28ஆம் தேதி முழுமையாக வக்ரமாகி வக்ர நிவர்த்தி ஆகி விடுவார். அந்த வகையில மகர ராசியில் இருக்கக்கூடிய உத்திராட 2 3 திருவோணம் அவிட்டம் 1 2 எவ்வாறு இருக்கும் என்பதை பார்க்கலாம். மகர ராசியில் இருக்கக்கூடிய திருவோணம், மகர ராசியில் இருக்கக்கூடிய அவிட்டம், மகர ராசியில் இருக்கக்கூடிய உத்திராட 2 3 4ஆம் பாதம். மகர ராசிக்காரர்களே, என்னுடைய அனுபவமே இதுதான். என்னுடைய அனுபவம் ஏணி போன்ற வாழ்வை பிறருக்காக வாழ்ந்து மெலிந்து போகக்கூடியவர்கள், சுமை தாங்கி போல பிறருடைய துன்பத்தையும் துக்கத்தையும் தாங்கிக் கொள்ளக்கூடிய இயல்பு உடையவர்கள். ஆனாலும் கூட கலங்கி போனாலும் கூட அந்த கண்ணீரை துடைத்து வேகமாக வெற்றியை நோக்கி நகரக்கூடியவர்கள். உங்களை பொறுத்த வரைக்கும் எந்த பலம் குறைந்தாலும் தெய்வ பலம் குறைந்து விடுவதில்லை. குலதெய்வம் உங்களை கைவிட்டு விடுவதில்லை. பாத சனியிலிருந்து ஜென்ம சனியிலிருந்து ஒவ்வொரு சனி பகவானுடைய இதெல்லாம் கடந்து வந்துட்டீங்க. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் மகர ராசியை பொறுத்த வரைக்கும் சகாய சனியாக இருந்தார். இந்த வக்ரகதி காலத்துல 11ஆம் இடம் இவர் வக்ரம் நீங்கி பாத்தீங்கன்னா பாத சனியாக வருகிறார். பாத சனி என்றாலும் பயந்து விட வேண்டாம். தவறான மனிதனுடைய தொடர்பு, தவறான மனிதனுடைய பழக்க வழக்கம் இல்லாமல் இருந்து விட்டாலே போதுமே. தான் உண்டு தன் வேலை உண்டு இருந்து விட்டாலே போதுமே. எத்தனைதான் போராடினாலும் இறுதி வெற்றி உங்களுக்கு தானே. அத்தகைய நிலையைத்தான் தேவகுரு கைவிட்டாலும் அசுரகுரு உங்களை இதுவரை காத்து வந்தார். ஒரு அற்புதம் இந்த காலகட்டத்தில் நடைபெற போகின்றது. காரணம், மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் இந்த சகாய குரு என்று சொல்லக்கூடிய மிதுனத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் கடகத்தில் வந்து கடக குருவாக இருந்து அங்கிருந்து அவர் பார்க்கிறார். 5 7 9 அந்த ஏழாம் பார்வை என்பது தொழில நல்ல முன்னேற்றத்தை தரும். தொழிலிருந்து வந்த பிரச்சனைகளை தீரும். சகோதர சமூகத்தின் மத்தியில் இருந்து வந்த கருத்து வேறுபாடு தீர்ந்து விடும். அது மட்டும் கிடையாதுங்க, நீண்ட நாள் இழுத்தடித்த வம்பு வழக்குகளிலிருந்து ஒரு மாற்றம் ஏற்படும். குடும்பத்தில் நிலவிய இந்த குழப்பமும் பிரச்சனையும் மாறும். கணவன் மனைவிக்குள்ள இருந்து வந்து அந்த அந்யோன்யம் ஏற்படும். இது ஒண்ணு போறாதா? அதாவது ஒரு குருவுக்கு இரண்டு குரு துணை செய்கின்றார்கள். இதுவரை குருவின் பார்வை நம் மீது படாதா என்று ஏங்கிய மகர ராசிக்காரர்களுக்கு குருவின் முழுமையான பார்வை ஏழாம் பார்வை படுவதனால வெற்றி வெற்றி தான். நான் சொல்வதை மட்டும் கொஞ்சம் கவனமா கேளுங்க. யாரையும் அவசரப்பட்டு நம்பிடாதீங்க. யாரிடமும் அவங்க நல்லவங்களா இருந்தாலும் கூட, நல்ல விஷயமா இருந்தா கூட நீங்க சொல்லாதீங்க. உங்களுடைய கருத்துக்கள் இப்ப சரியில்லை. நீங்க எது சொன்னாலும் செவ்வாய் நீசமாக இருப்பதனால இந்த எது சொன்னாலும் அது உங்களுக்கு எதிராகவே திரும்பும். அதே நேரத்துல கவனமா இருந்து விட்டாலே போதும், இழந்ததை திரும்ப பெறுவதற்கான அற்புதமான ஒரு முடிவை எடுக்கிறதுல போராடி ஒரு முடிவை எடுக்கிறதுல தயங்கியவங்களுக்கு அருமையான சந்தர்ப்பம் இந்த சந்தர்ப்பம். கவலைப்பட வேண்டாம், கண்ணீர் சிந்த வேண்டாம். நிம்மதியான தருணம் குருவின் பார்வை.
மகர ராசி நேயர்களுக்கான பரிகாரங்கள் என்னென்ன, தெய்வ வழிபாடுகள் என்னென்ன செஞ்சா நல்லதா இருக்கும்?
ஒரு தெய்வ சக்தி உங்களுக்கு துணை வேண்டும். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இறைவன் யாருன்னா நாராயணன் தான், தெய்வம் யாருன்னா சனீஸ்வரன் தான். திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாத சனீஸ்வரர் ஆலயம் சென்று அவருக்கு நல்லெண்ணெய் அபிஷேகம் செய்து மகிழ்ந்து, திருத்தணியிலிருந்து திருப்பதிக்கு போறதுல இடைப்பட்ட இடத்துல பாத்தீங்கன்னா அப்பையகுண்டா, அங்க இருக்கக்கூடிய ஒரு அழகிய கிராமம். அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய தெய்வத்தின் வடிவம் பெருமாள். அந்த பெருமாளை பார்த்தீங்கன்னா அபயகஸ்தத்துல இருக்கார். வரகஸ்தம் என்பதை விட அபயகஸ்தத்துக்கு ஒரு பங்கு செல்ப்பு தான். அவன் பாதம் பணிந்து பாருங்கள். இதுவரை எத்தனையோ துன்பங்கள் துயரங்கள் சகாய சனியாக இருந்து கூட முழுமையான பலனை பெற முடியவில்லை. இப்ப பாத சனியாக இருப்பதனால அந்த பரம்பொருளின் பாதை பற்றுவீர்களானால் இழந்ததை திரும்ப பெற்று நிம்மதியான வாழ்வு கிடைக்கும்.